இசைப்பிரியர்களுக்கு வணக்கம். நாம் தற்சமயம் சில முக்கியத்துவம் வாய்ந்த பிரபலமான ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். நாம் ஏற்கனவே மிகவும் விரிவாக பார்த்த ஒரு ராகத்தில் வந்த பாடல்களை தனித்தனியாக பார்த்துள்ளோம். அந்த பாடல்களை ஒன்றிணைக்கும் போது எவ்வளவு எளிமையாக அது ஒன்றொன்று இணைகிறது என்பது பற்றி மறுபடியும் ஒரு ஓட்டம் பார்ப்போம் என்று தோன்றியது. அந்த நாம் தனித்தனியாக பார்த்த பாடல்கள் தான், ஆனால் எல்லா பாடல்களையும் எடுத்துக்கொள்ளவில்லை. சில பாடல்கள் நாம் இசைத்து பார்க்கும்போது அடுத்த பாடலுக்கு எடுத்து செல்வது எவ்வளவு எளிமையாக உள்ளது என்பதனை பற்றி நாம் தான் அறிய வேண்டும் என்பதனால் ஒரு சிறு முயற்சியானது செய்து பார்ப்போம். இங்கு பாடக்கூடிய பாடல்கள் தாங்கள் ஏற்கனவே கேட்டறிந்தது தான். அவற்றை ஒவ்வொன்றோடு ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது எந்த அளவிற்கு நமக்கு அது இனிமையை தருகிறது, பொருத்தமாக ஏறுகிறது இறங்குகிறது என்பது பற்றி பார்ப்போம். உதாரணமாக பாடல்களை முதலில் பார்ப்போம். அது என்ன Ragam என்பதை அனுமானியுங்கள். அது எங்கு வந்தவை என்று தாம் நாம் ஏற்கனவே பார்த்துள்ளோம், அவற்றையும் அனுமானியுங்கள். உரிய விளக்கங்களானது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும், பார்த்துக்கொள்வோம். முதலில் நாம் பார்த்த மிக விமர்சையான பாப்புலரான அந்த பாடல்களை நாம் இசைத்து பார்ப்போம். அது Ragam என்ன எதில் உள்ளது என்பது பற்றி தாங்கள் அறிந்திருக்கக்கூடும், பின்பற்றி பார்ப்போம்.
இசைப்பிரியர்களே, நாம் தற்பொழுது ஓடிய ஓட்டத்தில் எவ்வாறு ஒவ்வொரு பாடலும் அடுத்த பாடலுடன் இணைகிறது என்பது பற்றி மிக தெளிவாக அறிகிறோம். இது நமது தவறுகள் என்று ஏற்பட்டால் கூட இந்த Sindhubairavi நம்மை அனுமதிக்கிறது. அது புதுவிதமான ஒரு இசையை உள்புகுத்தியுள்ளோமோ என்ற அளவிற்கு நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. இங்கு இசைத்த பாடல்கள் அனைத்தும் நாம் ஏற்கனவே நெடுங்காலத்திற்கு பார்த்து வந்த சிந்து பைரவியில் வந்த பாடல்கள் தான். அதனை மறுபடியும் ஒரு கலவை பாடல்களாக இப்பொழுது முயற்சி செய்து பார்த்தோம். படங்களும் பாடல்களும் ஏற்கனவே நாம் பல எபிசோடுகளில் கொடுத்துள்ளோம். மறுபடியும் தங்களின் வசதிக்காக டிஸ்கிரிப்ஷனில் இந்த பாடல்களின் படங்கள் பற்றி குறிப்பிடுகின்றேன். இதனை இதனை மேலும் பல கட்டங்களாக வெவ்வேறு பாடல்களை இணைத்தும் நாம் அந்த இணைப்பை ருசிப்பதற்கு வாய்ப்பை பயன்படுத்துவோம். அடுத்த கட்டமாக அடுத்த விவரங்கள் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.